நான் எல்லாவற்றிற்குமே நானாகவே இருக்கிறேன். என்னுடைய எண்ணங்களும் செயல்களும் ஒன்றாகும் பொழுது, எண்ணமும் செயலும் ஒன்றாகும் பொழுது எதை செய்ய வேண்டுமோ அது நடந்தேறிவிடுகிறது. அதனால்தான் நான் நானாகவே இருக்கிறேன். என்னிடத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களும் நான் பெறுகின்ற துன்பங்களும் அதற்கு நானே காரணமாக இருக்கிறேன். வெளியிலிருந்து யாரும் அதை செய்வதில்லை, தருவதில்லை. எல்லாவற்றிற்கும் பொறுப்பாளி நான் தான். நான் என்ற எண்ணம்தான். அந்த எண்ணத்தை வளரவிடாமல் எண்ணங்களை ஒரு சரியான பாதையில் செலுத்தும் பொழுது நாம் செய்ய வேண்டிய அந்த காரியங்களை சிறப்பாக நன்றாகவே செய்ய முடியும். அந்த உறுதியை நாம் மனதிலே எடுத்துக்கொண்டு செய்கின்ற அனைத்து காரியங்களுமே நன்மையாக முடியும். திருவள்ளுவர் சொல்வார், நன்மையும் தீமையும் நாடி புரிந்த நன்மையால் ஆளப்படும் என்று. நன்மையும் தீமையும் நாடி புரிந்த தன்மையால் ஆளப்படும். அந்த தன்மையால் ஆளப்படுவது நம்மிடம் இருக்கக்கூடிய மனம்தான், நான் என்ற எண்ணம்தான். அது நன்மையோ தீமையோ அது என்னிடம் இருந்துதான் வெளிப்படுகிறது, செயலாக மாறுகிறது. ஆதலினால்தான் எண்ணமும் செயலும் ஒன்றாக கூடும் பொழுது நாம் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அல்லது நினைத்தோமோ அதை செய்து முடித்து விடுவோம். அப்படித்தான் நமக்கு வாழ்நாளில் பல சாதனைகளை நாம் செய்திருப்போம், நமக்கு தெரியாமலே செய்திருப்போம். ஆனால் தூண்டுதலாக இருந்தது நம்முடைய மனம்தான், எண்ணம்தான். அதனால்தான் திருவள்ளுவர் சொல்வார், எண்ணி துணிக கருமம். கருமம் என்றாலே காரியங்கள் தான், செய்கின்ற செய்கைகள் தான். எண்ணி துணிக, நீ எதை வேண்டுமானாலும் முதலில் எண்ணிக்கொள், எதை செய்ய வேண்டும் என்பதை எண்ணிக்கொண்டு துணிக, அதை துணிச்சலுடன் செய்க. எண்ணி துணிக கருமம்.
துணிந்த பின் அந்த காரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்று நீ நினைத்த மாத்திரத்திலே அதை செய்துவிட வேண்டும். எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இழுக்கு என்றால் குற்றச் செயலாக மாறுகிறது. அதை செய்யாமல் விட்டுவிட்டால் அது குற்றச் செயலாக மாறிவிடுகிறது. நீ ப்ராமிஸ் பண்ணுவ, நான் இந்த கடனை வாங்கியிருக்கேன் அல்லது ஏதாவது பொருளை வாங்கியிருக்கேன், அவனுக்கு நான் திருப்பி தந்துடுறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் நீ வேறொருவருடன் அணுகி அந்த பொருளை நீ பெற்றுக்கொள்வாய். அதை திருப்பி தருவதுதான் அந்த கருமம் என்பது. நீ எண்ணி வாங்கினாயோ அதை திரும்பி தருவது ஒரு நல்ல செயல்தான். கடன்காரனாக நான் மாறிவிட்டேன், பாவியாக மாறிவிட்டேன் என்று பலர் கருதுவதுண்டு. புண்ணியத்தை பற்றி யாரும் பேச மாட்டார்கள். நீ செய்கின்ற நல்லது அனைத்துமே புனிதம்தான், புண்ணியம் செயல்கள்தான். ஆனால் நீ பாவமாக எதையெல்லாம் நீ தருகிறேன் என்று உறுதி கொடுத்தாயோ அதை செய்யாமல் விட்டாயோ அது எல்லாம் பாவச் செயலாக மாறிவிடுகிறது. எண்ணம்தான். நீ அந்த எண்ணத்தில் உனக்கு இருக்கும் பொழுது உன் மனதிலே துன்பம் வருகிறது. ஏமாற்றி விட்டோமே, சொன்னதுபடி நம்மால் செய்யாமல் போய்விட்டோமே, அந்த ஒரு குற்ற உணர்வு மனதில் எப்பொழுதுமே இருக்கும். அதனால்தான் நம் எண்ணியபடி எல்லாவற்றையும் சிறப்பாக செய்ய வேண்டும். எல்லோரும் பாராட்டும் வகையில் செய்ய வேண்டும். அதை பாராட்டுகிறார்களோ இல்லையோ, நாம் செய்கின்ற அந்த ஒவ்வொரு செயலும் பாராட்டுதற்குரிய செயலாகவே அமைய வேண்டும். அதனால்தான் நன்மையும் தீமையும் நாம் செய்கின்ற ரெண்டுக்குமே பொறுப்பாளி நாம் தான். அதை புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நாம் செய்கின்ற எல்லாவற்றையும் செய்தால் அது நன்றாகவே அமையும், எல்லோருக்கும் அது நன்மையே தரும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன் நண்பர்களே.